எங்கடா போற? ஆ? என்னது இதெல்லாம்? ஏன் பாவாடை எடுத்து வச்சுட்டு எங்க போற? ஆச்சி வீட்டுக்கா?
ஏன் எங்கே போகிற? ஆச்சி வீட்டுக்கா? எதுக்கு?
உன் ட்ரெஸ்ஸை தானே போட்டுட்டு எடுத்து வைப்பாங்க, ஏன் ட்ரெஸ்ஸை ஏன் எடுத்து வைக்கிற? ஆ? சரி கிளம்பி போ போ போ.
சார், சினங்குண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே செதைச்சிரும், பரவாயில்லையா?
அம்மா அங்க ஒண்ணும் இருக்காடா, கிளம்பு கிளம்பு. முடி எடுத்துட்டு போகட்டும், எவ்வளவு தூரம் எடுத்துட்டு
எங்கடா கிளம்புற?
அங்க போனீங்கன்னா யார் போன் கொடுப்பா? சரி கிளம்பு.
எங்கே போகிற நீ? உண்மையுமே ஆச்சி வீட்டுக்கு போகிற?
கொண்டா நானே கூட்டி தரேன், போயிட்டு வா. ம் குடி, கிளம்பு
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
கிளம்பு போ. பாய் பாய், போயிட்டு வாங்க.
உண்மையுமே போறியா? உனக்கு யாரா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து ஆச்சி போட்டு?
நான் கிளம்புல.